அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குடும்ப தலைவி. இன்னைக்கு என்ன சமையல்னு பார்ப்போமா? இன்னைக்கும் அகைன் எதுவும் சமைக்கல, சாதம் மாத்திரம் தான் வடிச்சு வச்சிருக்கேன். ஆனா அந்த சாதத்துக்கு போட்டு சாப்பிட ஸ்பெஷலா ஒரு ஐட்டம் இருக்குங்க. என்னன்னா கருவாடு குழம்பு. யாருக்கெல்லாம் முன்னாள் வச்சு மறுநாள் சுண்ட வச்சு கருவாடு குழம்பு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்க. இது நான் செய்யலைங்க, தங்க வீட்டுல இருந்து அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. கொஞ்சமா கருவாடு குழம்பு, அதுக்கப்புறம் பச்சை சுண்டக்காய் காரக்குழம்பு, இது ரெண்டும் கொண்டு வந்ததுனால இதையே சாதம் வடிச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல கொஞ்சமா அப்பளம் இருந்தது, அதையே வச்சு சாப்பிட போறேன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா தங்க வீட்டுல இருந்து பிஸ்கட் செஞ்சிருந்தா அது ரெண்டு கொடுத்துருந்தா சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு. இது என்னன்னா கொஞ்சமா சவ்வரிசியும் முந்திரியும் வச்சிருக்கேன். ரொம்ப நாளா ஆசையா இருந்தது பாயாசம் வச்சு சாப்பிடணும்னு. ஸோ ஈவினிங்கா கொஞ்சமா பாயாசம் வச்சு சாப்பிட போறேன். இன்னைக்கு லஞ்ச் அவ்வளவுதான். இப்ப நான் சாப்பிட போறேன்.